காலஞ்சென்ற கலாநிதி சோமா எதிரிசிங்கவின் வாழ்வியலை மீட்டும் நியூஸ் ஃபர்ஸ்டின் ஞாபகார்த்த தொகுப்பு அடுத்து. 1939ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 5ஆம் திகதி மீகொடவில் பிறந்த சோமா எதிரிசிங்க தனது ஆரம்ப கல்வியை மீகொட அரச வித்தியாலயத்தில் பயின்றுள்ளார். இலங்கையின் முன்னணி தொழிலதிபரும் EAP குழுமத்தின் ஸ்தாபகருமான EAP Edirisinghe சமூக சேவையில் அதீத ஆர்வத்துடன் விளங்கிய சோமா எதிரிசிங்கவை திருமணம் செய்தார். 4 பிள்ளைகளின் தாயாரான சோமா எதிரிசிங்க தனது கணவரின் மறைவின் பின்னர் சுவர்ணவாகினி, TFM, EFM ஊடக நிறுவனம் மற்றும் EAP குழுமத்தின் தலைவராக பொறுப்பேற்றார். லயன்ஸ் கழகம் உள்ளிட்ட சமூக சேவை அமைப்புகள் பலவற்றுடன் இணைந்து சேவையில் ஈடுபட்ட அன்னார் ஆதரவற்றவர்களுக்கு உதவிக்கரம் நீட்டினார். மத அனுஷ்டானங்களில் பெரு விருப்பு கொண்ட அன்னார் நாட்டில் லயன்ஸ் கழக வரலாற்றில் முதலாவது மாவட்ட தலைவியாகவும் திகழ்கின்றார். தனது வியாபார நடவடிக்கைகளுக்கு தலைமை தாங்கி கடமைகளை நிறைவேற்றிய சோமா எதிரிசிங்க sinhala சினிமாவையும் நேசித்தார். இவரது பங்களிப்பில் 12க்கும் அதிகமான திரைப்படங்கள் வெளிவந்துள்ளன.
ජීවිතය කියන්නේ හරිම බෝරින් දෙයක් තමයි. 1000ක් බලාපොරොත්තු තිබ්බොත් හරියන්නේ එකක් නැත්තම් දෙකයි.
සම්මානනීය නිෂ්පාදිකා සෝමා එදිරිසිංහ සිනමා අර්ථපතිත්වයි.
Sri Lanka, do you feel me?
Heart FM, Dhavala Pushpaya, Seilama, Visitala, Rosa Vasanthaya, Kinihiriyamal, Salelu Warama, Fradaniel, Dawal Migal, Iramediyama, Hasani Varsha, Tharaka Mal மற்றும் சார் லாஸ்ட் சான்ஸ் ஆகிய திரைப்படங்களில் இவரது பங்களிப்பு மகத்தானவை. இவற்றுள் சீலம மற்றும் ராதனியல் தவல் மிகல் ஆகிய படைப்புகள் 90களில் சிறந்த திரைப்படங்களாக தெரிவு செய்யப்பட்டதுடன் ரோச வசந்தய திரைப்படம் 2001ஆம் ஆண்டு பிரபல்யமான படத்திற்கான விருதினை பெற்றுக் கொண்டது. அனாதரவான மக்களுக்காக ஜனசரண அமைப்பை ஸ்தாபித்ததுடன் முதியோர்களுக்காக சுவநேத மையத்தை உருவாக்கி மறுசீரமைப்பு நிதியம் இவரது தலைமையிலேயே உருவானது. கலாநிதி சோமா எதிரிசிங்க கலையை போன்று சமூக சேவைகள் பலவற்றில் ஈடுபட்டமையினால் தேசபந்து, தேச shakthi ஆகிய கௌரவ விருதுகளுக்கும் பாத்திரமானார். 2007ஆம் ஆண்டில் சிறந்த சமூக சேவையாளருக்கான மக்கள் விருது சோமா எதிரிசிங்கவிற்கு வழங்கப்பட்டது. முன்னுதாரணமான பெண்மணியாக அனைவராலும் போற்றப்பட்ட கலாநிதி சோமா எதிரிசிங்க மறைந்தாலும் அவரது புகழ் மக்கள் நெஞ்சங்களில் என்றும் நிலைத்திருக்கும்.